வணக்கம், நான் ஸ்ரீதரன் பேசுகிறேன். நான் பங்குச்சந்தை இப்போ விழுந்திருக்கு, நான் வந்து டைரெக்டாக வந்து ஸ்டாக்ஸில் முதலீடு பண்ணலாமா இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்திலேயே வந்து முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாருக்குமே இருக்கு. இந்த முதலீட்டாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டைரெக்டாக வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு மூணு தகுதிகள் வேணும். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்ஸை பற்றிய நாலேஜ், அவங்களோட பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்கு, fundamental analysis and technical analysis, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இது பார்க்கணும். அது வந்து அதுக்கு உண்டான நாலேஜ் வேணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முதலீடு செய்வதற்கு பணம் வேணும். பணம் எல்லாத்தையும் இருக்கிற அப்படிங்கிறதுனால தான் வந்து முதலீடு செய்கிறாங்க. மூணாவது வந்து என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் வேணும். டைம் அப்படிங்கிறது வந்து மார்க்கெட், இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மார்னிங் நைன் ஓ கிளாக்ல இருந்து மத்தியானம் மூன்றரை மணி வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் ஃபங்க்ஷன் ஆகும். ஆனால் இந்த டைம் தான் வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஃபீஸில் வந்து பிஸியாக இருப்பாங்க. ஸோ ஒரு ஸ்டாக் வந்து திடீர்னு ஏதாவது ஒரு செய்திகள், ஒரு சின்ன செய்தி வந்தாலே அந்த ஸ்டாக் மார்க்கெட்டோட இதை பொறுத்து, தன்மையை பொறுத்து திடீர்னு பத்து சதவீதம் இருபது சதவீதம் வரைக்கும் ஒரு நாளைக்கே வந்து இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை ட்ராக் பண்ணி இன்வெஸ்ட் பண்றது, முதலீடு பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு முதலீட்டாளர்களுக்கு வந்து மிகவும் சிரமமா இருக்கும். ஸோ இதுக்கு பதிலாக அதுக்கு அல்டர்னேட்டா வந்து அவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணும் பொழுது அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நம்மளோட ரிஸ்க் எடுக்கும் தன்மையை பொறுத்து அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி செலக்ட் பண்ணி முதலீடு பண்ணும் பொழுது உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஃபண்ட் மேனேஜர், அவர் வந்து ஆக்சுவலி உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து is going to take the call. அதாவது அவர் வந்து முதலீட்டு முடிவுகளை வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து எடுப்பார். ஸோ அந்த மாதிரி எடுக்கும் பொழுது எனக்கு வந்து நான் அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறேன், நான் ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் ஒரு மாடரேட்டாக நான் ரிஸ்க் எடுக்கிறேன், மிட் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லை எனக்கு ரிஸ்கே சுமாராக தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் லார்ஜ் கேப்ல எடுக்கிறேன், இல்லை எனக்கு வந்து ரிஸ்கே வேண்டாம், கொஞ்சம் ஒரு மாடரேட்டாக நான் ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்னா ஒரு ஹைபிரிட் ஃபண்ட்ஸில், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறைய விதமான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. இது ஒவ்வொருத்தரோட தனி தனிப்பட்ட ரிஸ்க் எடுக்கும் தன்மையை பொறுத்து அவங்க வந்து இதில் முதலீடு பண்ணாங்கன்னா அதில் வந்து ஆக்சுவலி வந்து இது பேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து உங்களோட பணத்தை நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு ரிசர்ச்சும் எதுவுமே பண்ணாமல் ஒரு ப்ரொஃபஷனல்ட்டு நீங்கள் பணத்தை கொடுத்து மேனேஜ் பண்ண சொல்கிறது தான் வந்து மிகவும் சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து.